இந்தியாவின் நம்பர் 1 பணக்காரர் முகேஷ் அம்பானியின் தங்கை பற்றி தெரியுமா? பெண் தொழிலதிபர் nina kothari பற்றிய சுவாரஸ்ய தகவல்கள். இந்திய பணக்காரர்களின் நம்பர் 1 இடம் பிடித்திருக்கும் முகேஷ் அம்பானியை பற்றியும் அவரது மனைவி, மகன்கள், மகள், மருமகள்கள், மருமகன், ஏன் பேரக்குழந்தைகள் பற்றி கூட அடிக்கடி செய்திகள் வெளியாவதுண்டு. mukesh ambani, anil ambani சகோதரர்களுக்கு 2 சகோதரிகள் இருக்கின்றார்கள் என்பது பலருக்கும் தெரியாத ஒன்று. அதிலும் குறிப்பாக கடைசி தங்கை ஒரு வணிக உலகில் தனி ஆளாக ஒரு சாம்ராஜ்யத்தையே நிர்வகித்து வருவது உங்களுக்கு தெரியுமா? அவர்தான் Kothari sugars and chemicals limited நிறுவனத்தின் தலைவர் nina kothari. இவரும் தனது சகோதரர்களைப் போலவே வணிக உலகில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்துள்ளார். 1986ஆம் ஆண்டு பத்ராஷ்யம் கோத்தாரி என்ற தொழிலதிபரை மணந்த nina kothari ஆரம்பத்தில் குடும்ப தலைவியாகத்தான் இருந்து வந்தார். 2003ஆம் ஆண்டு Java green food and coffee நிறுவனத்தை தொடங்கி நடத்தி வந்தார். ஆனால் 2015ஆம் ஆண்டு இவரது கணவர் புற்றுநோயால் இறந்தது nina kothari வாழ்க்கையை மாற்றியது என்றே கூறலாம். கணவரின் மரணத்தை தொடர்ந்து ரூபாய் 435 கோடி சந்தை மூலதன மதிப்புள்ள கோத்தாரி சுகர்ஸ் அண்ட் கெமிக்கல்ஸ் லிமிடெடின் தலைவராக அவர் நியமிக்கப்பட்டார். அவருடைய பொறுமையும் உறுதியும் பிசினஸில் அவருக்கு வேற லெவல் வெற்றியை பெற்றுத்தந்தது என்றும் கூறலாம். தலைவர் பதவியை அடுத்து நீனா HC Kothari குழுமத்தால் நடத்தப்படும் Kothari petrochemicals limited and Kothari safe deposit limited ஆகியவற்றின் பொறுப்பாளராக மாறினார். நீனா கோத்தாரியின் மொத்த சொத்து மதிப்பு 52.4 கோடிக்கும் அதிகமாகும். Kothari sugars and chemicals limited நிறுவனத்தின் ஒட்டுமொத்த சந்தை மூலதன மதிப்பு ரூபாய் 435 கோடியாகும். அவரது மூத்த மகன் Arjun Kothari Kothari sugars and chemicals லிமிடெடின் நிர்வாக இயக்குநராக குடும்ப வணிகத்தை வளர்க்க தனது தாயுடன் இணைந்து பணியாற்றி வருகின்றார். நீனாவின் மகள் நயன்தாரா கே கே பிர்லாவின் பேரனும் ஷியாமன் சோபனா நயன்தாராவின் மகனுமான ஷமித் நயன்தாராவை மணந்துள்ளார். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.